vetrivel முருகனுக்கு அரகரோகரா. Patrikaidotcom நேயர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். அர்த்தநாரீஸ்வரரும் முருகனும் நமக்கு அன்பாக காட்சி தரும் திருச்செங்கோடுக்கு நாம் செல்ல இருக்கிறோம். திருச்செங்கோடு என்றால் என்ன? திரு செங்கோடு. கோடு என்றால் மலை, செம் என்றால் என்ன? சிவப்பாக இருக்கிறது. அதனால் அந்த இடத்துக்கு நாமும் செம்மையாக இருக்க வேண்டும் அல்லவா? வாழ்வில் செம்மையாக அமைய வேண்டும். அதனால் நாம் இப்பொழுது திருச்செங்கோடு செல்லப் போகிறோம். என்ன பாட்டு? பக்தர் கணப்பிரிய நிர்த நடித்திடு என்று தொடங்கும் பாடல். arunagirinathar முருகனை நினைந்து நான் மறவேனே மறவேனே என்று கூறுகிறார். அதே போல் நாமும் அருணகிரிநாதரையும் மறக்கக்கூடாது, இந்த திருப்புகழையும் மறக்கக்கூடாது, முருகனையும் மறக்கக்கூடாது. இப்பொழுது பாடலை காணலாமா? பக்தர் கணப்பிரிய நிர்த நடித்திடு பக்ஷி நடத்திய குஹா பூர்வ பச்சிம தட்சிண உத்தர திக்குல பக்தர்கள் அற்புதம் என ஓதும் சித்திர கவித்துவ சத்த மிகுத்த திருப்புகழை சிறிது அடியேனும் செப்பன வைத்து உலகில் பரவ தெரிசித்த அனுகிரகம் மறவேனே. கத்திய தத்தை களைத்து விழ திரி கற்கவன் இட்டெறி திணைக்காவல் கற்ற குரத்தி நிறத்த கழுத்தடி கட்டி அணைத்த பன்னிரு தோளா சக்தியை ஒக்க இடத்தினில் வைத்த தகப்பனும் மெச்சிட மறைநூலின் தத்துவ தற்பர முற்றும் உணர்த்திய சர்ப்பகிரீஸ்வரர் பெருமாளே. சர்ப்பகிரீஸ்வரர், சர்ப்ப என்றால் என்ன? பாம்பு. அதனால் இது பாம்பு போல், உறங்கும் பாம்பு போல் இருக்கிறதாம் இந்த திருச்செங்கோட்டு கோவில். திருச்செங்கோடு அது ஒரு மலை. அதனால் சர்ப்பகிரீஸ்வரர் பெருமாளே. சர்ப்பகிரியில் இருவரும், தந்தையும் இருக்கிறார், தாயும் இருக்கிறார், முருகனும் இருக்கிறார். பக்தர் கணப்பிரிய என்று தொடங்கி இருக்கிறார். ஆஹா, எவ்வளவு அழகாக தொடங்கி இருக்கிறார். ஆன பயபக்தி வழிபாடு பெருமுக்தி அதுவாக நிகழ் பக்தஜன வாரக்காரனே என்று அவர் வேலைக்காரன் வகுப்பில் கூறுவார். என்னதான் கூற மாட்டார். அதாவது ஆன பயபக்தி, யார் பயபக்தியுடன் வழிபாடு செய்கிறார்களோ கூட்டமாக சேர்ந்து எந்தெந்த பக்தர்கள் ஆன பயபக்தி வழிபாடு பெருமுக்தி அதுவாக நிகழ் பக்த ஜனவார காரணம் ததாஸ்து என்று கூறுவார்கள். ஏதேனும் ஒரு நல்ல வார்த்தை நாம் கூறினால் ஆகட்டும் என்று கூறுவார்கள். அப்படியே இவர்கள் எதற்காக பூஜிக்கிறார்கள்? ஆன பயபக்தியோடு வழிபாடு செய்கிறார்கள் முக்தி அடைவதற்கு. அப்படியே நான் அருள்கிறேன் என்று கூறுவதற்காக முருகன் வருவானான்.
அதே போல பக்தர் கணப்பிரியன் அவன். அதனால் கூறுகிறார், எங்கெங்கு முருக பக்தர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் இவன் வருவான், அவர்களுக்கெல்லாம் பிரியமானவனாக இருக்கிறான். அது மட்டுமல்ல, அவனுக்கும் இந்த கணத்தினிடம், அதாவது இந்த கூட்டத்தினிடம் பிரியம் அதிகமாக இருக்கிறது. பக்தர் கணப்பிரியா என்று கூறுகிறார். எல்லாமே அவரை விழிக்கிறார். விழிக்கிறார் என்றால் என்ன? கூப்பிடுகிறார். நிர்த நடித்திடு பக்ஷி நடத்திய குஹா. குஹா என்றால் என்ன? நம் மன குகையில் வசிப்பவன். நிர்த என்றால் என்ன? நடனம். நடராஜன் தானாகவே நடனம் ஆடுபவர். எங்கேயேனும் அவர் கற்றுக்கொண்டாரா? இல்லை. இப்பொழுதுதான் இந்த உலகத்தில் எவ்வளவு பணம் கொடுத்து எவ்வளவு செல்வம் கொடுத்து கற்றுக்கொள்ள வேண்டும், அதற்கு அரங்கேற்றம் செய்வதற்கும் ஆரவாரம் செய்ய வேண்டும், எல்லோரையும் கூப்பிட வேண்டும் என்று அப்படி இருக்கிறது. ஆனால் அந்த நடராஜன் தானே தானே நடிக்கிறார். அதே போல இயற்கையாகவே இந்த விலங்கு, பறவை என்று கூட கூறலாம். அந்த பறவை இயற்கையாகவே நடனம் ஆடும் பறவை எது என்று உங்களுக்கு தெரியும். அது தேசிய பறவையாகிய மயில்தான். அந்த நிர்த நடித்திடு பக்ஷி, பக்ஷி என்றால் என்ன? பறவை. நிர்த நடித்திடு பக்ஷி நடத்திய குகா. நடத்திய என்றால் என்ன? அது தாறுமாறாக செல்லாமல் நடத்துபவர், ஓட்டுபவர். ஓட்டுபவர் என்று சொல்லுவதை விட நடத்திய என்று எவ்வளவு அழகான சொல்லை அவர் வைத்திருக்கிறார் பாருங்கள். அதையெல்லாம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நடத்திய குஹா, குஹனே என்று கூறுகிறார். மனசில் தங்குபவனே, குகையான என்னுடைய இதய குகையில் தங்குபவனே. இப்பொழுது என்ன கூறுகிறார்? திசைகளை பற்றி கூறுகிறார். பூர்வ, பச்சிம, தட்சிண, உத்தர. பூர்வ என்றால் கிழக்கு, பச்சிம என்றால் மேற்கு, தட்சிண என்றால் தெற்கு, உத்தர என்றால் வடக்கு. திக்குல பக்தர்கள் அற்புதம் அற்புதம் என்று ஓதுகிறார்களாம். ஆஹா, இந்த thiruppugazh எவ்வளவு அற்புதமாக இருக்கிறது. ஒரு திசையிலா நான்கு திசைகளில் உள்ள பக்தர்கள் எல்லாம் ஆஹா என்ன அற்புதமாக இருக்கிறது என்று ஓதுகிறார்களாம். ஓதும் அந்த thiruppugazh எப்படி இருக்கிறது? சித்திர கவித்துவ சத்தம் மிகுத்த thiruppugazh. சித்திர என்றால் அழகு, சித்திர என்றால் சித்திர வடிவு என்று கூறலாம். ஆனால் இந்த இடத்தில் சித்திர என்றால் அழகாக என்று கூற வேண்டும். ஏனென்றால் கவித்துவம் என்பது என்ன? ஒரு கவி பாடும் பொழுது அதை யாரு வேணுமானாலும் பாட முடியாது. அதற்கு ஒரு சொல்லழகு இருக்க வேண்டும், பொருள் அழகு இருக்க வேண்டும், நடை அழகு இருக்க வேண்டும், தொடை அழகும் இருக்க வேண்டும். தொடை அழகு என்றால் மாலை போல் நாம் புனைந்தால் அதற்கு அழகாக இருக்க வேண்டும். அதனால் இந்த நான்கும் இருக்க வேண்டும். அது மட்டுமன்று, ஆசு கவி, விஸ்தார கவி, மதுர கவி, சித்திரகவி என்று நான்கு வகையான கவிதைகள், கவிகள், கவிதைகள் இருக்கிறது. அதனால் சித்திர கவி என்றால் அழகான கவி என்று பொருந்தும். சித்திர கவித்துவம், கவித்துவம் வேறு, கவி வேறு. கவித்துவம் என்றால் அந்த கவிகளுக்கு உரிய, அந்த கவிதைக்கு உரிய எல்லாமே இருக்கிற அதை தகுதியானது என்று கூட கூறலாம். திருப்புகழை சிறிது அடியேனும், ஆஹா சிறிதா, 16,000 பாடல்கள் பாடியிருக்கிறார், நாம் தான் சிறிது என்று கூற வேண்டும். அப்படிப்பட்ட சத்தமிகுத்த திருப்புகழை, சத்தம் என்றால் என்ன? ஓ என்று ஆரவாரம் செய்கிறதாய் இல்லை, சத்தம். அவர் 1088 சந்தங்கள். சத்தம் என்றால் என்ன? சந்தங்கள். இதில் திஸ்ரம் 4 அலகை கொண்டது, 5 அலகை கண்டம், 4 என்பது சதுஸ்ரம். இப்படி அதிகமாக வைத்திருக்கிறார். அது எவ்வளவு அழகாக, அந்த நடை எவ்வளவு அழகாக இருக்கிறது என்றால் நீங்கள் நூல்களில் போய் அதை கண்டு கழித்தால்தான் உங்களுக்கு மனதில் புரியும். அப்படி சத்தமிகுத்த திருப்புகழை சிறிது அடியேனும் செப்பு. ஏனென்றால் முருகன் என்னை பாடமாட்டாயா, நீ இப்படி நிஷ்டையில் உட்கார்ந்திருக்கிறாயே என்று ஆரம்பத்தில் சொன்னார். அவர் நிஷ்டையில் உட்கார்ந்திருக்கும் போது எனக்கு பாடத் தெரியாது என்று அவர் கூறினார். அப்பொழுதுதான் வேறினால் அந்த சரவண பாபா எழுதி ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை எழுதி நான் எடுத்து தருகிறேன் என்று அவருடைய வினையெல்லாம் ஊட்டினார், தமிழை ஊட்டினார். அப்பொழுது முத்து என்று எடுத்து கொடுத்தார். முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தை குருவித்து குருபரை என ஓதன் அவ்வளவு வேகமாக அவர் பாடினார். பிறகு பல பாடல்கள் பல தலங்கள் சென்று பாடினார். எல்லாம் நமக்காகவும் முருகனுக்காகவும் நமக்காகவும் தான் பாடினார். செப்பன வைத்து சரி பாடிவிட்டு அதை மூடி வைத்து தனக்குள்ளேயே வைத்து விட்டாரா? இல்லை. உலகில் பரவ தெரிசித்த அனுகிரகம் மறவேனே. அது எப்படி போயிற்று? உலகில் அப்படியே பரவிற்று. ஏதாவது ஆயுதம் இருந்ததா? அல்லது ஏதாவது பரப்புவதற்கு ஏதாவது கருவி இருந்ததா? ஒரு கருவியும் கிடையாது. இப்பொழுது இந்த காலத்தில், நாகரிக காலத்தில் எத்தனையோ கருவிகள் இருக்கிறது பரப்புவதற்கு, நல்லதையும் கெட்டதையும் பரப்புவதற்கு இருக்கிறது, தீமைகளையும் பரப்புவதற்கு. இது நல்லதான இந்த கவிதைகளை பரப்புவதற்கு இவர் அவரிடம் கொடுக்க, அவர் மற்றவரிடம் கொடுக்க, இப்படியே பரவி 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 எப்படி பக்தர் கணப்பிரிய நிர்த நடித்திடு பக்ஷி நடத்திய குகா என்று கூறி சித்திர கவித்துவ சத்தமிகுத்த திருப்புகழை இப்படித்தான் அவர் பரப்பினார். அது யானாக நாம அற்புத திருப்புகழ் தேனூர எத்திசை புறத்தினும் ஏடேவு ராஜதத்தினை பணித்ததும் மறவேனே என்று கூறுகிறார். அப்படித்தான் இங்கேயும் மறவேனே என்று கூறுகிறார். அது வேறொரு பாடலில் கூறுகிறார். இப்பொழுதும் மறவேனே என்று கூறுகிறார். இப்பொழுது வள்ளியை பற்றி கூறுகிறார். வள்ளி என்ன செய்வாள்? திணைப்புனத்தில் காவல் காப்பாள். அதாவது யாராவது ஒரு பெண் பெரியவளாக இருந்தால் உடனே அந்த குரக்குலத்தில் என்ன செய்வார்கள்? அந்த பெண்களுக்கு குருவி, கிளி, சிறிய சிறிய பறவைகள் இருக்கிறதே, வெட்டுக்கிளியும் இருக்கலாம், கிளியும் இருக்கலாம், அவைகளை ஓட்டுவதற்காக அவர்களுக்கு பயிற்சி தருவார்கள். அதனால் இந்த கிளிகள் எல்லாம் என்ன செய்யும்? கத்தும். அந்த கத்திய தத்தை, தத்தை என்றால் என்ன? கிளி. அந்த கத்திய தத்தை களைத்து விழ, இங்கு பார்த்தீர்களா, களைத்து என்று கூறுகிறாரே, அதாவது அழிக்கவில்லை, கொல்லவில்லை, அது மயங்கி கீழே விழுமாறு லாவகமாக அந்த ஒரு கற்கவன் என்று இருக்கும், அதில் கற்களை வைத்து அப்படி சுழற்றி திரி என்று கூறுகிறார். திரி கற்கவன் விட்டெறி, விட்டு எறிவாளாம். அப்படி விட்டு எறிந்தால் அந்த கல் போய் அதை தாக்கும். தாக்கினால் அந்த லாவகம் எப்படி என்றால், அப்படி தாக்கும் பொழுது மெதுவாக தாக்கும், அப்பொழுது கீழே விழுந்துவிடும், களைத்து தான் விழுந்துவிடும், கொலை செய்ய மாட்டாள். அதனால் கத்திய தத்தைகள்லாம் களைத்து விழும்படி அந்த கற்கவனை திரிந்து, திரி என்றால் சுழட்டி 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 முருகன் நாமத்தை கூறி அவள் விடுவாளாம். அப்படி திணை காத்த அவளை கற்ற, திணை காவல் காப்பதற்காக முதலில் கற்க வேண்டும் என்று சொன்னேன் அல்லவா? அப்படி கற்று நல்ல திறமை மிக்க அந்த வள்ளியின் கழுத்தை நிறத்த கழுத்தடி கட்டி அணைத்த பன்னிரு தோளா என்று எவ்வளவு அழகாக உருவகப்படுத்தி கூறியிருக்கிறார் பாருங்கள். அவளை அணைக்கிறார்களாம், ஒரு தோளா 12 தோள்களால் அணைக்கிறார். சக்தியை ஒக்க அடுத்தது தாய் தந்தையை பற்றி குறிப்பிடுகிறார். சக்தியை ஒக்க இடத்தினில் வைத்த தகப்பனும் மெச்சிட என்று கூறுகிறார். ஒக்க இடத்தினால் என்றால் என்ன? தக்க இடத்தில். சக்தி அதாவது
பிருங்கி முனிவர் என்று ஒருவர் இருந்தார். அவர் sivaperuman இடம் அதீத bhakti கொண்டார். அதனால் sivaperuman ஐ மட்டுமே வணங்கி இருந்தார். அருகில் பார்வதி தேவி அமர்ந்திருந்தாலும் sivaperuman ஐ மட்டும்தான் வணங்குவார். இது பார்வதிக்கு வருத்தத்தை அளித்தது. அதனால் மறுபடியும் என்ன செய்தாள் பார்வதி தேவி? sivaperuman இன் மிக்க அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டாள். இருந்தாலும் முனிவர் என்ன செய்தார்? ஒரு வண்டு உருவம் எடுத்து அவர்கள் இருவரின் நடுவிலும் சென்று சிவபிரானை மட்டும் வலம் வந்தார். அதை பொறுக்க முடியாத தேவியும் பிருங்கி முனிவருக்கு சாபம் கொடுத்து அத்தனை ஊன் எல்லாவற்றையும் எடுத்துவிட்டு அவரை வெறும் எலும்புக்கூடாக ஆக்கினார். அப்படியும் sivaperuman இன் மேல் இருந்த பக்தியினால் அவர் sivaperuman ஐ மட்டும்தான் வலம் வந்தார். இது பொறுக்க முடியாமல் பல தலங்களுக்கு சென்று தவம் இருந்து sivaperuman இன் உடலிலேயே இடபாகத்தை பெற்றாள் இந்த உமை அம்மை என்றால் நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது அல்லவா?
அதனால் பிரிக்கவே முடியாது, இருவரையுமே அவர் சுற்றித்தான் ஆக வேண்டும். அந்த நிலைக்கு கொண்டு வந்தார். அவர் தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு இருவரையும் சுற்றி வந்தார் என்பது தெரிய வருகிறது. சக்தியை ஒக்க இடத்தினில் வைத்த தகப்பன், முருகனுடைய தகப்பன். சரி, தகப்பன் இருக்கிறார், அவருக்கு என்ன இவர் செய்தார்? தகப்பன் மெச்சிட, ஆஹா நன்றாக சொல்கிறாய் என்று பலத்த சபாஷ் என்று சொல்கிறோம் அல்லவா, அப்படி சொன்னாராம் மகிழ்ச்சியுடன். சிவனார் மனம் குளிர என்று ஒரு பாடலில் வருகிறது. அப்படி மனம் குளிர்ந்தாராம். என் வயிற்றில் பாலை வார்த்தாய் என்று கூறுவோம் அல்லவா, அப்படி மனம் குளிர்ந்தது என்றால் உச்சகட்டத்தில் மகிழ்ச்சி இருந்தது என்று பொருள். அதனால் அந்த தகப்பனும் மெச்சிட மறைநூலின் தத்துவ தற்பர முற்றும் உணர்த்திய, மறைநூலின் அந்த உட்பொருளையும் அந்த பெரும் பொருளையும் உணர்த்திய, தத்துவ தற்பர முற்றும் உணர்த்திய, எதுவுமே தவிர்க்காமல் முழுதாக உணர்த்திய சர்ப்பகிரீஸ்வரர் பெருமாளே. சர்ப்பகிரீஸ்வரர் என்பது இந்த திருச்செங்கோட்டு பெருமாளே என்று கூறுகிறார். அதனால் இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது எவ்வளவோ இருக்கிறது. அந்த அற்புதம் என ஓதும் இந்த திருப்புகழை நாமும் படித்து முருகனுடைய அருளுக்கு பாத்திரமானால் எவ்வளவோ நன்றாக இருக்கும். நம்மளுடைய கவலைகள் எல்லாம் தீரும். அது நாம் இந்த உலகில் பிறந்ததற்கு நாம் அவருக்கு கொடுக்கும் நன்றி என்று கூட நினைக்கலாம். நன்றி, வணக்கம்.